வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள் மற்றும் உலர்த்துதல் பல்வேறு பொது பணிகளுக்கான ஆய்வறிக்கை, உப்பளம், செங்கல் சூளை உட்பட. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 நவம்பர் 16 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது காற்று சுழற்சியானது குமரி கடற்பகுதியில் ஒன்றும் இலங்கை வளிமண்டலத்தில் மீது ஒன்றுமாக இருவேறு காற்று சுழற்சிகள் நீடிக்கிறது. இரண்டும் ஒன்றிணைந்து குமரி கடல் வழியாக லட்சத்தீவு, மாலத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இதன் காரணமாக மழை பொழிவு தற்பொழுது பெரும்பாலான மாவட்டங்களில், உள் மாவட்டங்கள் உட்பட கடலோர மாவட்டங்களில் மழை பொழிவை கொடுத்தாலும் இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், பாலக்காட்டு கணவாய் பகுதி மற்றும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் இன்னும் போதிய மழை இல்லை என்று ஏக்கம் இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்கிறது. பெய்யும் மழை 2, 3, 4 சென்டிமீட்டருக்குள்ளதான் பெய்யுது, பெரிய அளவிலே பெய்யவில்லை என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விவசாயிகளுக்கு மீண்டும் மீண்டும் அறிவிப்பது என்னவென்றால், நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்ததும் தமிழ்நாடு ஊடாக காற்று நுழையும் பொழுது வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென் மாவட்ட உள் மாவட்டம் என்று மழைப்பொழிவு மீண்டும் தொடங்கும். தற்பொழுது கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் காரைக்கால் உட்பட விழுப்புரம், புதுச்சேரி உட்பட மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்தாலும் காலையில் வெயில் வந்ததும் உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்கும். ஆனால் நிகழ்வு மன்னார் வளைகுடா, இலங்கை மற்றும் குமரி கடற்பகுதியில் நீடிக்கிற காரணத்தினால முழுமையாக மேற்கு மாவட்டங்களில் மழைப்பொழிவு இன்னும் தொடங்கவில்லை. கவலைப்படாதீர், மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தொடங்கும். அறுவடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எப்போ இடைவெளி, எந்த நாள் மழைப்பொழிவு, இருவருக்குமே மழையை எதிர்நோக்கி கொண்டிருப்பவர்களுக்கு எவ்வளவு வரைக்கும் மழை, அறுவடை மற்றும் பூச்சி விரட்டிக்கு எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு எப்பொழுது வரைக்கும் மழை, எப்பொழுது இடைவெளி, இவை கூர்ந்தறிந்து பயன்பெறும் கேட்டுக்கொள்கிறேன். 17ஆம் தேதி வரைக்கும், 16ஆம் தேதி இன்றைக்கு இரவு, நாளை அதிகாலை வரைக்கும் சென்னை உட்பட மழை உண்டுங்க. 16ஆம் தேதி இன்றைக்கு இரவு வரைக்கும் சென்னை, திருவள்ளூர் உட்பட புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் உட்பட இன்றைக்கு இரவும், அதாவது பழவேற்காடு முதல் குமரி வரைக்கும், கோடியக்கரை முதல் நீலகிரி வரைக்கும், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எங்கும் மழைப்பொழிவு உண்டு. இதில் புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், சேலத்துக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி உட்பட 17ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் இருக்கும். 17ஆம் தேதி பகல் மற்றும் 18ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் உள்ள மழை புதுச்சேரி வரை இருக்கும். அதாவது 18ஆம் தேதி வரை புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், அதற்கு தெற்கே உள்ள ஈரோடு மற்றும் நீலகிரி போன்ற மாவட்டங்களுக்கு 18ஆம் தேதி வரை, 17ஆம் தேதி இரவு வரை, 18ஆம் தேதி அதிகாலை வரை. டெல்டாவிற்கு 19ஆம் தேதி வரை, 19ஆம் தேதி அதிகாலை வரை. டெல்டாவிற்கு 19ஆம் தேதி அதிகாலை வரை. ஆக டெல்டாவிற்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள் எல்லாம் 19ஆம் தேதி அதிகாலை வரை. திருச்சி, திருச்சிக்கு தெற்கே, கரூர், கரூருக்கு தெற்கே, கோயம்புத்தூர், திருப்பூருக்கு தெற்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் 19ஆம் தேதி வரை அதிகாலை வரை. மீண்டும் ஒரு முறை 17ஆம் தேதி அதிகாலை வரை திருவள்ளூர் வரைக்கும் உள்ள அனைத்து எல்லா மாவட்டங்களுக்கும், திருவள்ளூரிலிருந்து தென் மாவட்டங்கள் எல்லாமே, என்ன புரியும்படியாக சொல்ல போனால் புதுச்சேரிக்கும் திருவள்ளூருக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு 18ஆம் தேதி 17ஆம் தேதிக்கு மேலே மழை இருக்காது. புரியுதுங்களா? இருக்காதுன்னா இந்த சுற்றின் மழை. அடுத்த சுற்று மழைப்பொழிவு தொடங்குற தேதி அறிவிக்கிறேன். அடுத்த சுற்று மழைப்பொழிவு 21ஆம் தேதி 22ஆம் தேதி தொடங்குது. அது கடல் ஓரம் மட்டும், கடல் ஓரம் மட்டும். 25க்கு மேலே வரக்கூடிய வலிமையான நிகழ்வு அனைத்து மாவட்டங்களுக்கும் எட்டி பிடிக்கும். கேரளா, கர்நாடகா வரைக்கும் 26ல் தொடங்கி 27, 28, 29 எட்டி பிடிக்கும். ஓகே, இந்த சுற்றின் மழைப்பொழிவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு வடக்கே நாளை இருக்க வாய்ப்பு குறைவு, இருந்தாலும் ஓரிடங்கள் இருக்கும். புதுச்சேரிக்கும் டெல்டாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் நாளைய மறுநாள் விலகும். அதாவது 17ஆம் தேதி விலகும். சரி, 18ஆம் தேதி விலகும். புதுச்சேரிக்கும் டெல்டாவுக்கு இடையே 18ஆம் தேதி விலகும் அதிகாலையில். மதுரைக்கும் டெல்டாவிற்கும் இடைப்பட்ட பகுதி 19ஆம் தேதி விலகும் அதிகாலையில். மதுரைக்கு தெற்கே 20ஆம் தேதி விலகும். புரியுதுங்களா? அப்போ தெற்கே 20ஆம் தேதி வரைக்கும். அப்போ டெல்டாவிற்கு எப்போ? 19ஆம் தேதி இடைவெளி, 19 காலையிலிருந்து இடைவெளி. கடலூருக்கு வடக்கே 18 காலையிலிருந்து 17 டெல்டா கடலூருக்கு 18 காலையிலிருந்து, சென்னைக்கு 17 காலையிலிருந்து, அப்போ திருநெல்வேலிக்கு 20 காலையிலிருந்து. 19ஆம் தேதி வரை மழை இருக்கும். 20 காலையிலிருந்து மழை இல்லை. மதுரைக்கு 19 காலையிலிருந்து மழை இடைவெளி. ஆக இடைவெளி அறிவித்தேன், இடைவெளி அறிவித்து விட்டேன். அதுக்கு முதல் நாள் வரைக்கும் அந்தந்த இடத்துல மழை இருக்கும்.
ஆக 20 விலகினாலும் 20 பகலிலே, மாலையிலே, இரவிலே கடலோரம் மட்டும் மழை இருந்து கொண்டிருக்கும். எந்த கடலோரம்னு பார்த்தீங்கன்னா கோடியக்கரை முனை, வேதாரண்யம், கோடியக்கரை, அகசியம்பள்ளி பகுதி, கடினல் வயல், பன்னாள் பகுதியில் 20ஆம் தேதியும் மழை தொடரும். 21, 22 தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆக அங்கே இடைவெளி இல்லை. அகசியம்பள்ளி, வேதாரண்யம், கோடியக்கரை மற்றும் கடினல் வயல், பன்னாள் இந்த பகுதிகளுக்கும், அலையாத்திக்காட்டு, சிறுதலைக்காட்டு பகுதிகளுக்கும், அப்படியே ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டத்தோட கடலோர பகுதி மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி கடலோர பகுதி, கன்னியாகுமரி, இது 20ஆம் தேதிக்கு மேலும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது 22ஆம் தேதி புதிய காற்று சுழற்சி இலங்கை கிட்ட வருது. அந்த இலங்கைக்கு தெற்கு புறம் வரக்கூடிய அந்த காற்று சுழற்சி வடகிழக்கு காற்றை திருவள்ளூர் கடல் ஓரம் வழியாக இருக்கும். திருவள்ளூர் கடல் ஓரம், திருவள்ளூர் அல்ல, திருவள்ளூர் கடல் ஓரம், அதாவது எண்ணூர், பழவேற்காடு இந்த பகுதி. சென்னை செங்கல்பட்டு கடல் ஓரம், விழுப்புரம் கடல் ஓரம், அதாவது மரக்காணம் மற்றும் புதுச்சேரியை ஒட்டிய பகுதி. செங்கல்பட்டு கடலோரம்னா செய்யூர், மாமல்லபுரம், மதுராந்தகம் இதற்கு கிழக்கே உள்ள பகுதி. சென்னைனா ஒட்டுமொத்த தாம்பரத்துக்கு கிழக்கே உள்ள பகுதி. அப்படியே அடுத்தது கடலூர், புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டம் கடலோரம், அதாவது சொல்லப்போனால் ஸ்ரீமுஷ்ணம், குள்ளஞ்சா, இன்னும் சொல்லப்போனால் நெய்வேலிக்கு கிழக்கே உள்ள பகுதின்னு சொல்லலாம். அரியலூருக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா கடலூர் மாவட்டம் அணைக்கரைக்கு கிழக்கே இருக்கும். அடுத்தபடியாக காட்டுமன்னார் கோவில், முட்டம், அப்படியே சிதம்பரம், பிச்சாவரம், பரங்கிப்பேட்டை இந்த பகுதிக்கு, சாமியார்பேட்டை, கடலூர், ஓட்டி, என்டி எல்லாமே இருக்கும். திருப்பாப்புலியூர், அப்படி இது சாரி மன்னிக்கவும், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி, வடலூர், நெய்வேலி எல்லாமே இருக்கும். சேத்தியார் தோப்பு, மீன் சுருட்டி, கங்கை கொண்ட சோழபுரம் இதெல்லாமே இருக்கும். எப்போ 21, 22ஆம் தேதி, 23, 24. அப்புறம் டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை கடலோரம், அரியலூர் மாவட்ட கிழக்கு ஓரம் மட்டும் இருக்கும். அடுத்தபடியாக ராமநாதபுரம் கடலோரம், அடுத்தபடியாக தூத்துக்குடி, ராமநாதபுரம் கடலோரம் சொல்ல முடியாது, ராமநாதபுரம், விருதுநகர் கிழக்கு பகுதி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசிக்கு வாய்ப்பு குறைவு. இந்த ஓரம் மட்டும் இருக்கும். புரியுதுங்களா? திருநெல்வேலியோட கிழக்கு பகுதி, ராதாபுரம், திருநெல்வேலி, பாளையங்கோட்டைக்கு கிழக்கே உள்ள பகுதி, கன்னியாகுமரி கிழக்கு பகுதி. இது வரைக்கும் வரக்கூடிய 22ஆம் தேதி அடுத்த காற்று சுழற்சி மழைப்பொழிவை தரும். இப்போ நான் ஒவ்வொரு ஊரா இடைவெளி சொல்ல முடியாது, இப்போ புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப கிருஷ்ணகிரிக்கு எப்ப மழை?
17ஆம் தேதி விலகிட்டுனா அடுத்தது அந்த புயல் வந்து தான் மழை, அந்த டிப்ரெஷன் ஆழ்ந்த மண்டலம் அல்லது 25ஆம் தேதிக்கு மேலே. திருச்சிக்கு எப்போ மழை? திருச்சிக்கு இந்த 18ஆம் தேதி விலகிட்டுனா 19ஆம் தேதிக்கு பிறகு எப்போ அது அடுத்த நிகழ்வு வந்துதான். ஒருவேளை திருச்சி மாவட்டத்தில் கிழக்கு பகுதிக்கு இந்த 28ஆம் தேதி மழை எட்டலாம். அந்த கல்லணையை ஒட்டிய பகுதி, கல்லணையை ஒட்டிய பகுதி திருச்சி மாவட்டம் எட்டலாம். அதாவது அன்பில் மற்றும் திருவெறும்பூர் பகுதிக்கு எட்டலாம். எப்போ? 22, 23, 24. இப்போ புரிஞ்சிருக்கும். அப்போ கோயம்புத்தூருக்கு எப்போ? இந்த வரக்கூடிய 19ஆம் தேதிக்கு பிறகு 20லிருந்து 25 வரை ஒரு இடைவெளி கிடைக்கும். அங்க அப்படியே இடைவெளி இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல வெப்பசலன இடிமழை பொழிவு இருக்குங்க. ஏன்னா காற்றுல ஈரம் இருக்கு. ஆங்காங்கே கொஞ்சம் மலைகளால் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவு கொடுக்கும். கொஞ்சம் வடகிழக்கு காற்று நேராக மேற்கு நோக்கி பயணிக்கும். அரபிக்கடல் நோக்கி போகிறது கொஞ்சம் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் பெருமழை பரவலான மழை இருக்காது, ஆங்காங்கே இருக்கும். ஆனால் நல்ல மழைன்னா அடுத்தது இந்த 17ஆம் தேதி, சரி 19ஆம் தேதிக்கு பிறகு 25ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு தான். அப்ப கடலோரம் கோடியக்கரை முனை எல்லா நாளும் மழை தாங்க. எல்லா நாளும் மழை கோடியக்கரை முனை எல்லா கடலோரமும். என்ன ஒரு நாள் மட்டும் இந்த 20ஆம் தேதி இடைவெளி இருக்கலாம், 21ஆம் தேதி. அதுக்கப்புறம் எல்லா கடலோர மாவட்டங்களுக்கும் மழை வந்துடும். சரி, அடுத்த நிகழ்வு வலிமையான நிகழ்வு 23, 24 உருவாகுது தாழ்வு நிலை. 25 தாழ்வு பகுதி, 26 தாழ்வு மண்டலம், வெல்மார்க்கெட் மற்றும் தாழ்வு மண்டலம். 27 அது ஒரு ஆழ்ந்த மண்டலம் புயலாகி 27 தமிழ்நாடு கரையை தான் கடக்குங்க. அதில் மாற்றம் இல்லைங்க. நெல்லூருக்கு தெற்கே தாங்க கடக்கும், தமிழ்நாட்டுக்கு தான். அது மண்டலம், அது புயல் எதுவாக இருந்தாலும் புயலாக இருந்தால் பேர் தான் புயல். ஆனால் அதீத மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வு. காரணம், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை கொண்டு வருகிற காரணத்தினால, நீராவி அதிகம் சுமந்து வரும் என்பதனால, சரிசமமாக குளிர்விக்கக்கூடிய சரி விகிதத்தில் குளிர்காற்றும் கிடைக்கப்பெறும் என்பதனால, நிகழ்வோட மேற்கு பகுதியில், நிகழ்வோட வடமேற்கு பகுதியில் காற்று குவிதல் இருக்கும் என்பதனால கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். இரு காற்று இணைவு தமிழ்நாட்டில் இருக்கும் என்பதனால நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது மாத இறுதியில். ஆக இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீங்கள் பணி செய்திட வேண்டும். ஒவ்வொரு ஊருக்கும் நீங்களே யூகித்துக் கொள்ள வேண்டும் எப்போ இடைவெளின்னு, இடைவெளி அறிந்து பணி செய்திட வேண்டும். ஆகவே தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். நன்றி.